ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விரால் மீன் கிருபாகரன் பேசுகிறேன். இந்த காலம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிராப்பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீன் கட்டு நம்ம இன்றைக்கி லோடு போட்டிருக்கோம். அதில் வீடியோ போடுறோம் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து மாற்றி அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. யாரும் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. அஞ்சு டு ஆறு இன்ச்சு நம்ம சைஸ் தான் போட்டுருக்கோம். நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா எங்கள் யூடியூப் சேனல் கீழே பார்த்தா கமெண்ட் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். யாரும் கமெண்ட்லாம் தப்பாலாம் என்னை பற்றி போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற சைஸ் இருக்கிற சைஸ் சொல்லிவிடும். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்து ஐம்பது ஐம்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு பீஸு, அதாவது நாற்பத்தி ரெண்டு பீஸுக்குள்ளே நம்மள வந்து பார்த்தா சைஸ் வந்து நிற்கும். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸு கிட்ட நம்மளாண்ட ஸ்டாக் சைஸ் நிற்கும். அஞ்சு டு ஆறு இன்ச்சு. அதுக்கு குறைச்சி நாங்கள் வந்து சைஸ் வந்து கொடுக்கறதில்ல. ஏன் கொடுத்துல பார்த்தோன்னா அந்த அஞ்சு டு ஆறு இன்ச்சே குறைஞ்சபட்சம் வளர்த்து பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மாதம் கிட்ட டைம் எடுத்துக்குது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறது, அஞ்சு டு ஆறு இன்ச்சு நாங்கள் சைஸ் வந்து கொடுக்குறோம். அது கம்மியாக இருக்குது, அதுக்கேற்ற ப்ரைஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். அதே பார்த்து அதே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.